இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம். தமிழொலி நிகழ்ச்சியூடாக நிகழ்ச்சியிலே தொடர்ச்சியாக இன்றைய பத்திரிகைகள் பார்வையோடு இணைந்திருக்கலாம். வழமை போலவே கைவசம் நான்கு பத்திரிகைகள். முதலிலே வலம்புரி நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம். வலம்புரி நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக, மாவீரர்களின் அபிலாசைகள் என்ன என்பதை நாங்கள் புரிந்து கொண்டுள்ளோம், பாராளுமன்றத்தில் அமைச்சர் சந்திரசேகர் தெரிவிப்பு. போராட்டத்தில் ஈடுபட்ட தமிழ் இளைஞர்களின் அபிலாசைகள் என்ன என்பதை நாங்கள் புரிந்து கொண்டுள்ளோம் என கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்திருக்கிறார். தொடர்ச்சியாக அந்த செய்தியை பார்க்கையில், பாராளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அமைச்சர் இவ்வாறு குறிப்பிட்டார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டமானது மக்களுக்கான வரவு செலவு திட்டமாகும். நாட்டில் உள்ள அனைத்து பகுதிகளும் உள்வா உள்வாங்கப்பட்டுள்ளன. அனைத்து துறைகள் பற்றிய கவனம் செலுத்தப்பட்டிருக்கிறது. எந்த ஒரு பகுதிக்கும் பாகுபாடு காட்டப்படவில்லை. வடக்கு கிழக்கு மக்களும் வரவேற்றுள்ளனர். இது மகிழ்ச்சி அளிக்கிறது. கார்த்திகை மாதம் என்பது முக்கியமான மாதம், மாவீரர்களை நினைவு கூறுகின்ற மாதம். அது மட்டுமல்ல, வடக்கு கிழக்கில் உள்ளவர்கள் தமது பிள்ளைகளை நினைவு கூறுகின்ற மாதமாகும். அந்த மாதத்தில் இருந்து கொண்டு நாம் கடந்த காலத்தை திரும்பி பார்க்க வேண்டிய தேவை எமக்கு இருக்கிறது. தமிழ் மக்களுக்கு எதையாவது செய்ய வேண்டும் என்ற நோக்கில் போராடிய இளைஞர்கள் எதிர்பார்த்தது என்ன, அவர்களின் அபிலாசைகள் என்ன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ் மக்கள் நிம்மதியாக வாழும் சூழ்நிலை ஏற்பட அவர்கள் போராடி இருந்தால் அந்த கனவை நிறைவேற்றுவதற்குரிய செயற்பாட்டை எந்த ஒரு தமிழ் கட்சியாவது அரசியல்வாதியாவது முன்னெடுக்கின்றனரா? இல்லை, அது கேள்விக்குறியாகவே காணப்படுகின்றது. வடக்கு மாகாணத்தில் மக்கள் தொகை குறைவடைந்து வருகிறது. வறுமையும் இங்குதான் அதிகரித்து வருகிறது. கடந்த கால ஆட்சியாளர்கள் இதை பற்றி அவதானம் செலுத்தவில்லை. தமது மடியை நிறைத்துக் கொள்ளும் வகையில் அரசியல் செய்ததே இங்கு முன்னெடுக்கப்பட்டது. கல்வியில் யாழ்ப்பாணம் சிறந்து விளங்கியது. எனினும் கடந்த காலங்களில் அது வீழ்ச்சியடைந்து வருகிறது. கடந்த ஏழு மாதங்களாக புது நம்பிக்கை ஏற்பட்டிருக்கிறது. போதைப்பொருள் மாஃபியாக்கள் வடக்கை அச்சம் கொள்ள வைத்திருக்கிறார்கள். போதைப் பொருளுக்கு பின்னால் இராணுவம் உள்ளது என குற்றம் சாட்டினீர்கள். அதில் உண்மை உள்ளது. ஆனால் இராணுவமும் போலீசும் வேறாக இல்லை. இங்குள்ள மாஃபியாக்களுடன் இணைந்துள்ளன. அந்த மாஃபியாக்களுடன் தமிழ் அரசியல்வாதிகளும் இணைந்திருக்கிறார்கள். அவ்வாறு கைதும் செய்யப்படுகிறார்கள். ஒட்டுமொத்த இராணுவமும் போலீஸ் மீது குறை கூற முடியாது என்று அவர் தெரிவித்த செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக இருக்கிறது. ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள், மதுச்சாலைகள் இறைச்சி கடைகளை பூட்டி மாவீரர் நாள் நினைவேந்தலை உணர்வு பூர்வமாக அனுஷ்டிக்க கரைச்சி பிரதேச சபை தவிசாளர் தெரிவிப்பு. மாவீரர் தினம் அன்று மதுச்சாலைகள் இறைச்சி கடைகளை பூட்டி நினைவேந்தலை உணர்வு பூர்வமாக அனுஷ்டிக்குமாறும் கரைச்சி பிரதேச சபை தவிசாளர் அருணாச்சலம் வேளமாளிகிதன் கோரிக்கை விடுத்திருக்கிறார் என்ற கட்டமிடப்பட்ட செய்தியும், முன்னாள் அமைச்சர் பிரசன்ன லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் கைதாகி பிணையில் விடுதலை என்ற செய்தியும், அதேபோல பிறப்பு சான்றிதழ்களை தபால் சேவை மூலம் வழங்க நடவடிக்கை. இலங்கை தபால் சேவை மூலம் குடிமக்களுக்கு தேசிய பிறப்பு சான்றிதழ்களை நேரடியாக வழங்குவதற்கான ஒரு முன்னோடி திட்டத்தை நேற்று புதன்கிழமை அன்று ஆரம்பித்துள்ளதாக பதிவாளர் நாயகம் திணைக்களம் அறிவித்திருக்கிறது. பொது நிர்வாகம், மாகாண சபை மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் சந்தன அபயரத்னவின் தலைமையில் கம்பஹா மாவட்ட செயலகத்தில் இந்த முயற்சி தொடங்கி வைக்கப்பட்டது. மின் சிவில் பதிவு திட்டத்தின் கீழ் செயற்படுத்தப்படும் இந்த திட்டம் தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜனவரி ஒன்றுக்கு பின்பு பிறந்த குழந்தைகளுக்கு வழங்கப்படும் பிறப்புச் சான்றிதழ்களை உள்ளடக்கியது என்று அந்த செய்தியும், எதிர்க்கட்சிகளிடம் ஹிட்லர், ஐஎம்எஃப் பூனை, அனுரவை சபையில் விமர்சித்தார் நாமல் எம்பி என்ற செய்தியும், வாழ்வெட்டு குழு தலைவர் போதைப் பொருளுடன் கைது, கைக்குண்டு, வாள், ஹெரோயின் என்பன மீட்பு என்ற செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக அந்த செய்தியை பார்க்கையில், யாழ்ப்பாணம் இணுவில் பகுதியில் நேற்று முன்தினம் நடாத்தப்பட்ட சோதனை நடவடிக்கைகளின் போதும் இரண்டு பேர் சுன்னாகம் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். இதன்போது கைக்குண்டு மற்றும் வாளுடன் ஒருவரும் இரண்டு கிராம் நானூறு மில்லி கிராம் ஹெரோயினுடன் ஒருவரும் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களை மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்தி போலீஸ் காவலில் தடுத்து வைத்து விசாரிக்க சுன்னாகம் போலீசார் நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள் என்ற செய்தி. போதைப் பொருட்களுடன் சுன்னாகத்தில் இருவர் கைது. சுன்னாகம் மின்சார நிலைய வீதியில் போதைப் பொருட்களுடன் இருவர் நேற்று சுன்னாகம் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். இதன்போது ஒருவரிடமிருந்து முப்பது போதை மாத்திரைகளும் மற்ற மற்றவரிடமிருந்து எட்டு போதை மாத்திரைகளும் மீட்கப்பட்டன என்ற செய்தியும், அதேபோல முன்னூறு போதை மாத்திரைகளுடன் சாகவச்சேரியில் இளைஞன் கைது என்ற செய்தியும், பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இல்லை அமைச்சர் ஆனந்த தெரிவிப்பு என்ற செய்திகள் வலம்புரியினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் இலங்கையின் பாதீடு நாட்டுக்கு பாரிய சவாலாகலாம், பிச் ரேட்டிங்ஸ் எச்சரிக்கை என்ற செய்தி. அதேபோல அரசியல் நோக்கமற்ற அபிவிருத்தியே தமிழ் மக்களுக்கு தேவை, கேசா தெரிவிப்பு. தமிழ் மக்களுக்கு அரசாங்கம் அபிவிருத்தி பணிகளை மேற்கொள்ள வேண்டும், இருப்பினும் அது அரச அரசியல் நோக்கத்தை அடிப்படையாக கொண்டதாக அமையக்கூடாது என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஹேசா விதானகே தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி. அதேபோல உயர்தர பரீட்சை அச்சம் காரணமாக மாடியிலிருந்து குதித்த மாணவி என்ற செய்தியும், பிளாஸ்டிக் மாசுபாட்டை கட்டுப்படுத்த சட்டங்கள் மட்டும் போதாது, மக்களின் ஆதரவு அவசியம் என்கிறார் சுற்றுச்சூழல் அமைச்சர் என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரியினுடைய இன்றைய விளையாட்டு செய்திகளுக்குள் பாரதி வெற்றி கிண்ணம் சென்ட் மேரிஸ் வசமானது என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி. முதலாவது ஒருநாள் போட்டி ஆறு ஓட்டங்களால் இலங்கையை வீழ்த்தியது பாகிஸ்தான். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உலக கிண்ணமே இறுதி ரொனால்டோவின் பிரியாவிடை அறிவிப்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் வருமான இலக்கை எட்டியது சுங்கம். இலங்கை சுங்கத்தினால் இந்த ஆண்டுக்குள் ஈட்ட வேண்டிய வருமான இலக்கை நேற்று முன்தினத்துடன் கடந்துள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இது குறித்து இலங்கை சுங்கம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வருமான இலக்காக இரண்டாயிரத்தி நூற்றி பதினைஞ்சு பில்லியன் ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் நேற்று முன்தினம் வரை இரண்டாயிரத்தி நூற்றி பதினேழு தசம் இரண்டு பில்லியன் ரூபாய் என்ற எல்லையை எட்டியதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை சுங்க திணைக்களத்தின் வரலாற்றில் ஒரே நாளில் ஈட்டப்பட்ட அதிகபட்ச வருமானமாக இருபத்தி ஏழு தசம் ஏழு பில்லியன் ரூபாய் பதிவாகி இருக்கிறது என்ற செய்தியும், பேருந்துகள் மோதி விபத்து, ஐவர் காயம், மட்டக்களப்பு கொழும்பு வீதியில் சம்பவம் என்ற செய்தியும், வெளிநாட்டு செய்திகளுக்குள் பாகிஸ்தானில் தற்கொலை தாக்குதல், பன்னிரண்டு பேர் உயிரிழப்பு, பத்தொன்பது பேர் படுகாயம். பாகிஸ்தானில் இடம்பெற்ற தற்கொலை குண்டுவெடிப்பில் சிக்கி பன்னிரண்டு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்ற செய்தி. மாலையில் மலையில் மோதிய துருக்கி விமானம் பயணித்த அனைவரும் உயிரிழப்பு என்ற செய்தியும், அதேபோல பேருந்து லொரி மோதி விபத்து, சுற்றுலா பயணிகள் இருவர் பலி, முப்பத்தி ஒன்பது பேர் படுகாயம், எகிப்தில் சம்பவம் என்ற செய்திகள் வெளிநாட்டு செய்திகளுக்குள் இருக்கிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் எழில்மிகு குருநகர் தூய்மை பணிகள் ஆரம்பம். எழில்மிகு குருநகர் எனும் செயற்திட்டத்தின் ஒரு அங்கமாக கடந்த ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடக்கம் ஐந்து மாடி கடற்கரையிலிருந்து அலூப்பான் தீவு வரை கடலில் கொட்டப்படுகின்ற கழிவுகளை சுத்தப்படுத்தும் பணிகள் ஆரம்பமாகி இருக்கின்றன. இந்த பணிகளினை குருநகர் சுகாதார மேம்பாட்டு அமையமும் குருநகர் ஆர்வலர்களும் இணைந்து குருநகர் புலம்பெயர் உறவுகளின் அனுசரணையுடன் முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக விளம்பரினுடைய ஆசிரியர் தலையங்கமாக மலையக தமிழ் மக்களின் அவலத்தை ஜனாதிபதி அனுர களைய வேண்டும். இந்த நாட்டின் மிக பெரும் அவலம் என்றால் அது மலையக மக்களின் வாழ்வியலாகவே இருக்க முடியும். ஆம், மலையக தமிழ் மக்களின் வாழ்விடம் முதல் அவர்களின் சீவியம், அவர்களுக்கான ஊதியம் என அனைத்துமே அந்த மக்களின் பேரிடராக அமைந்திருக்கின்றன. அதே நேரம் மலையக தமிழ் மக்களின் உரிமைக்காக காலம் சென்ற அமைச்சர் சௌமியமூர்த்தி தொண்டமான் அரும்பாடுபட்டவராயினும் ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கப்பால் மலையக தமிழ் மக்களின் அடிப்படை தேவைகளை அவராலும் வென்றெடுக்க முடியவில்லை. இதற்கு காரணம் இந்த நாட்டின் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தவர்கள் மலையக தமிழ் மக்களை ஒரு பொருட்டாக கருதவில்லை. தவிர ஆட்சி அதிகாரத்தில் இருந்தவர்களின் ஆசையும் ஆதரவும் பெருந்தோட்ட முதலாளிகளுக்கு இருந்ததன் காரணமாக பெருந்தோட்ட முதலாளிகள் மலையக தமிழ் மக்களின் உழைப்பை உறிஞ்சிக் கொண்டிருந்தார்கள். உழைப்புக்கேற்ற ஊதியத்தை வழங்காமல் மலையக தொழிலாளர்களை அடிமைகளாக நடாத்தினார்கள். இது ஒரு புறம் இருக்க, மலையகத்தில் அவ்வப்போது ஏற்படுகின்ற மண் சரிவு அந்த மக்களுக்கு பெரும் துயராயிற்று. ஆம், இந்த நாட்டின் பெருந்தோட்ட ஏற்றுமதி வருமானத்தின் மூலாதாரமாக இருக்கின்ற மலையக தமிழ் மக்களுக்கு ஆன விடிவில்லை. அவர்களுக்கு வீடு கூட இல்லை, குந்தி இருப்பதற்கு ஒரு துண்டு நிலம் இல்லை, ஏன் உண்பதற்கு கூட போதிய உணவு இல்லை. ஆக கூடைகளை முதுகில் சுமந்து மலையுயர மீறி தேயிலை கொழுந்துகளை பறித்து அவற்றை சுமந்து வந்து தோட்ட முதலாளிகளின் பொருளாதாரத்தை பலப்படுத்துவது மட்டுமே அவர்களின் வியாதியாயிற்று. ஆம், மலையக தோட்ட தொழிலாளர்களின் குருதி அட்டைகள் மட்டுமல்ல, தோட்ட துறைமாறும் உறிஞ்சி கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கம் உண்மையிலேயே மலையக தமிழ் மக்கள் மீதும் இரக்கமும் கரிசனையும் கொண்டிருக்கிறார். அந்த மக்களின் நாளாந்த ஊதியத்தை ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாவாக உயர்த்துகின்ற தீர்மானத்தை அவர் எடுத்திருக்கிறார். அதில் அரசாங்கத்தின் வகிபங்கும் உண்டென்ற அறிவிப்பும் இந்த நாட்டின் வரலாற்றில் எடுக்கப்பட்ட ஒரு முக்கியமான வடிவமாகும். இது தவிர மலையக தமிழ் மக்களுக்கும் தனித்தனியாக வீடமைத்து கொடுக்கும் திட்டத்தையும் இந்திய மத்திய அரசின் உதவியுடன் அமுல்படுத்துவதற்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்வந்திருப்பதும், அதன் ஒரு கட்டட நிர்மாணிக்கப்பட்ட வீடுகளை மலையக தமிழ் மக்களுக்கு ஜனாதிபதி அனுர கையளித்தமையும் மலையக தமிழ் மக்களின் வரலாற்றிலும் நடந்த ஒரு பெரும் திருப்பு முனையாகிறது. இதனாலன்றோ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை தம்பு தங்களின் நம்பிக்கைக்குரிய தலைவராக ஏற்றி போற்றுகின்ற அந்த மக்கள் கற்பூரமேற்றி தேங்காய் உடைத்தும் தங்களின் மரபு வழியான நன்றியை செலுத்தியிருக்கிறார்கள். அத்தகு நன்றியை தெரிவிக்கும் அந்த மக்களின் அவலத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கம் களைய வேண்டும். அந்த மக்களின் வாழ்வில் ஒளிமயமான எதிர்காலத்தை ஏற்படுத்த வேண்டும். இது காலத்தின் கட்டாய தேவையாகும் என்றும் வலம்புரியினுடைய ஆசிரியர் தலையங்கம் காணப்படுகிறது. அதேபோல பேராறு நீர்த்தேக்கத்தில் உயிரிழந்த மீன்களையும் உணவுக்கு பயன்படுத்தாதீர்கள், தவிசாளர் பாலேந்திரன் எச்சரிக்கை. வவுனியா புதுக்குளம் பேராறு நீர்த்தேக்கத்தில் மிக அதிகளவான மீன்கள் நேற்று மாலை தொடக்கம் இறந்த நிலையில் கரையொதுங்கி வருகின்றன. இந்த நிலையில் இது குறித்து அவசர எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கும் வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபை தவிசாளர் பாலேந்திரன் பேராறு நீர்த்தேக்கத்தில் மீன் பிடிப்பதை தவிர்க்குமாறும் அந்த மீன்களை உணவாக உட்கொள்வதை தவிர்க்குமாறும் தெரிவித்தார். வவுனியா பேராறு நீர்த்தேக்கத்தில் மீன்கள் இறந்து கரையொதுங்குவதை தொடர்ந்து நேற்றிரவு இவ்வாறு எச்சரிக்கை விடுத்து அவர் இந்த கருத்தை தெரிவித்தார். மேலும் தெரிவிக்கையில் மீன்களின் இறப்பிற்கு காரணம் இதுவரை கண்டறியப்படாத நிலையில் விடயம் தொடர்பில் உரிய அதிகாரிகளுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே இது தொடர்பில் உண்மை நிலை கண்டறியப்படும் வரை குறித்த நீர்த்தேக்கத்தில் மீன்பிடியில் ஈடுபடுபவர்களை மீன்பிடியினை தற்போதைக்கு தவிர்க்குமாறும் பொதுமக்கள் குறித்த நீர்த்தேக்கத்தில் பிடிக்கப்பட்ட மீன்களை வாங்குவதையும் முற்றுமுழுதாக தவிர்க்குமாறும் தவிசாளர் கேட்டுக்கொண்டிருக்கிறார் என்ற அந்த செய்தி. மண்ணுக்கு கேடான பாதீனிய செடிகளை வேரோடு களையும் பயன்மிகு திட்டம் அதிரடியாக ஆரம்பித்தது நல்லூர் பிரதேச சபை என்ற செய்தி. வேக கட்டுப்பாட்டை இழந்து கடைக்குள் புகுந்த பேருந்து, ஒருவர் பலி, இருவர் காயம், கம்பளை கண்டி வீதியில் சம்பவம் என்ற செய்தியும் காணப்படும். தொடர்ச்சியாக தாதியர்களின் பணிப்புறக்கணிப்பு, நோயாளர்கள் அவதி என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரிப்பு என்ற செய்திகளும் காணப்படுகிறது. இவை வலம்புரியினுடைய முதன்மை செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் ஈழநாட்டு பத்திரிகையின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம். ஈழநாட்டு பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பு செய்தியாக வடக்கில் போதைப் பொருள் பின்னணியில் இராணுவம் என்பதில் உண்மை உள்ளது, கடத்தொழில் அமைச்சர் சந்திரசேகர் தெரிவிப்பு. வடக்கில் போதைப் பொருட்களின் பின்னணியில் இராணுவம் உள்ளது என்ற குற்றச்சாட்டில் உண்மை உள்ளது. ஆனால் இராணுவமும் போலீசும் வேறாக இல்லை. அங்குள்ள மாஃபியாக்களுடன் இணைந்துள்ளன. அந்த மாஃபியாக்கள் தமிழ் அரசியல்வாதிகளும் அவற்றோடு பிணைந்திருக்கிறார்கள். இவ்வாறு கடத்தொழில் அமைச்சர் இ. சந்திரசேகர் தெரிவித்தார் என்ற செய்தி பிரதான செய்தியாக இருக்கிறது. தவறை உணர்ந்துள்ளேன், பாராளுமன்றத்தில் செல்வம் எம்பி தெரிவிப்பு. கடந்த வரவு செலவு திட்டம் சிறப்பாக சிறப்பானது என்று கூறியமை தவறு என்பதை தற்போது நான் உணர்ந்து கொண்டுள்ளேன் என்றும் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வன் அடைக்கலநாதன் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி. வடக்கில் போதைப் பொருள் படைகளுக்கு தொடர்பில்லை, பாதுகாப்பு பிரதி அமைச்சர் தெரிவிப்பு. வடக்கில் போதைப்பொருள் வியாபாரத்தில் இராணுவத்தினரும் போலீசாரும் ஈடுபடவில்லை. ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை முன்வைப்பது பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என்றும் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண் அருண ஜெயசேகர தெரிவித்திருக்கிறார். இதில் என்ன விடயம் என்றால், கடத்தொழில் அமைச்சர் இராணுவம் தொடர்பு உள்ளது என்று தெரிவிக்கும் அதே நேரத்திலே பாதுகாப்பு பிரதி அமைச்சர் தொடர்பு இல்லை என்று தெரிவிக்கின்ற ஒரே செய்திகள் முற்பக்கத்திலே பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக கார்த்திகை வாசம் மலர் கண்காட்சி கிட்டுப்பூங்காவில் நாளை ஆரம்பம். தொல் திருமாவளவன் பங்கேற்கிறார்.
வடமாகாண மரநடுகை மாதத்தை முன்னிட்டு தமிழ் தேசிய பசுமை இயக்கம் நடாத்தும் கார்த்திகை வாசம் மலர் கண்காட்சி நல்லூர் கிட்டு பூங்காவில் நாளை வெள்ளிக்கிழமை பிற்பகல் மூன்று மணிக்கு ஆரம்பமாக உள்ளது என்ற செய்தியும், ஜே ஆர் பிரேமதாசா தமிழர்களுக்கு சேவையாற்றிய ஆட்சியாளர் அல்ல, ஐக்கிய மக்கள் சக்தி தெரிவிப்பு. வடக்கில் தாதியர்கள் நேற்று வேலை நிறுத்தம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியொன்றும், பாப்பரசர் பதினான்காம் லியோ இலங்கை வரும் வாய்ப்பு என்ற கேள்விக்குறியோடு ஒரு செய்தியும் காணப்படுகிறது. இவை ஈழநாட்டினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் யாழ் பல்கலையில் வெற்றிடங்களை நிரப்புவதில் ஆளும் தரப்பு தலையீடு, ஊழியர்கள் விசனம். வடக்கில் கடந்த அரசாங்கங்களின் ஆட்சி காலம் போன்றே அரசு திணைக்களங்களில் ஆளும் தரப்பின் அதிகார தலையீடுகள் தொடர்கின்றன என்றும் ஊழியர்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். நியமனங்கள் பதவியுயர்வுகளில் ஆளும் தரப்பை சார்ந்த எம்பி ஒருவர் அதிகம் தலையீடு செய்கிறார் என்றும் அவர்கள் குற்றம் சுமத்தியிருக்கிறார்கள். யாழ் பல்கலைக்கழகத்தில் கடந்த ஏழு வருடங்களுக்கு மேலாக நிரப்பப்படாமல் இருக்கும் வெற்றிடங்களை நிரப்புவதற்கான ஆளணி அங்கீகாரத்தை பெற்றுக்கொள்வதில் பெரும் இழுபறி நிலை காணப்பட்டது. பல்கலைக்கழக ஊழியர் சங்கம் இதனை கண்டித்து எதிர்ப்பு போராட்டம் ஒன்றையும் முன்னெடுத்திருந்தது. இந்த பின்னணியில் பல்கலைக்கழகத்தில் நிலவும் வெற்றிடங்களை நிரப்பு நிரப்புவதற்கும் கடந்த வாரம் அனுமதி வழங்கப்பட்டது. இதனை அடுத்து அரசு தரப்பு எம்பி ஒருவர் வெற்றிடங்களை நிரப்பும் போதும் தனது அறிவுறுத்தல்களுக்கு அமைவாகவும் தன்னுடைய அனுமதியுடனுமே நியமனங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நிர்வாகத்துக்கு அழுத்தம் கொடுத்து வருகிறார் என்று கூறப்படுகிறது என்ற செய்தி. ஆட்சி ஏறி ஒரு வருடம் கடந்தும் காணிகள் விடுவிக்கப்படவில்லை, வலிவடக்கு பிரதேச சபை தவிசாளர் தெரிவிப்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. ஒரு கிலோ பாதீனியம் தருவோருக்கு இருநூறு ரூபாய் கரைச்சி பிரதேச சபை அறிவிப்பு என்ற செய்தியும், நல்லூர் இளங்கலைஞர் மன்றத்துக்கு இடைக்கால நிர்வாகம் தெரிவானது என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், வடக்குக்கு நாலு பொறியியலாளர்கள் முப்பத்தி ஒன்பது தொழில்நுட்பவியலாளர்கள் நியமனம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், போதை மாத்திரைகளுடன் சுன்னாகத்தில் இருவர் கைது என்ற கட்டமிடப்பட்ட செய்தியும் காணப்படுகிறது. ஈழநாட்டினுடைய ஆசிரியர் தலையங்கமாக இது தேவையற்ற ஒன்று என்ற தலைப்பிலே ஆசிரியர் தலையங்கம். அதேபோல சுங்க பிரிவு தடுத்து வைத்துள்ள குர்ஆன் பிரதிகளை விடுவியுங்கள் காதர் மஸ்தான் எம்பி கோரிக்கை என்ற செய்தியும் காணப்படுகிறது. அதேபோல வர வடமாகாண மரநடுகை மாதம் கார்த்திகை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை முன்னிட்டும் மரங்களை நேசிக்காத எவரும் இறைவனை நேசிப்பவர்கள் அல்ல என்று கிரேக்க கிறிஸ்தவ மதகுருவர்களுடைய செய்தி விழிப்புணர்வு கட்டுரையாக பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக கண்களில் சுண்ணாம்பு பட்டமையால் வடக்கில் நான்கு சிறார்கள் பார்வை இழப்பு, கண் மருத்துவ நிபுணர் மலரவன் தகவல் என்ற செய்தியும், மாவீரர் நாளை புனிதமாக அனுஷ்டிக்க பச்சிலைப்பள்ளி பிரதேச சபை தீர்மானம், அன்றைய தினம் பிரதேச சபைக்குட்பட்ட மது மதுபான சாலைகளுக்கும் பூட்டு என்ற செய்தி. ஆவா வினோத் உட்பட இருவர் கைது. ஆவா குழு தலைவன் வினோத் உட்பட இருவர் நேற்றைய தினம் சுன்னாகம் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆவா குழுவின் வினோத் இரண்டு கிராம் நானூறு மில்லி கிராம் ஹெரோயினுடனும் அவரது சகா ஒருவர் கைக்குண்டு மற்றும் வாளுடனும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். சுன்னாகம் போலீசார் மேற்கொண்ட சுற்றி வளைப்பின் போதும் இருவரும் வெவ்வேறு இடங்களில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் முன்னெடுத்து வருகிறார்கள் என்ற செய்தியும், யாழ் மாணவி சுவேகா மூன்றாம் இடம்.
விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்ப அமைச்சு நடாத்திய தேசிய விஞ்ஞான வினாடி வினா போட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து போட்டியில் யாழ்ப்பாணம் மானிப்பாய் மகளிர் கல்லூரி மாணவி சுபேகா கோவிநாத் மூன்றாம் இடத்தை பெற்று கல்லூரிக்கு பெருமை சேர்த்திருக்கிறார். தேசிய விஞ்ஞான வினாடி வினா போட்டியில் வெற்றியீட்டியவர்களுக்கான பரிசளிப்பு நிகழ்வு நேற்று முன்தினம் பத்திரமுல்லையில் நடைபெற்றது. விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்ப அமைச்சு சார்பாக வேர்ல்ட் சயின்ஸ் வீக் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நிகழ்வின் ஒரு பகுதியாக தேசிய விஞ்ஞான வினாடி வினா போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியில் நாடு முழுவதும் உள்ள தரம் எட்டு முதல் பதினொன்று வரைக்கும் கற்கும் மாணவர்களுக்கான இணையவழி ஊடாக கடந்த மூன்றாம் தேதி நடாத்தப்பட்டது. அதில் மானிப்பாய் மகளிர் கல்லூரி மாணவி சுபேகா கோவிநாத் தமிழ் மொழி மூலமாக தோற்றி மூன்றாம் இடத்தை பெற்றுக்கொண்டார். அவருக்கு நாங்களும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ச்சியாக ஏழைகளிடம் பணம் வசூலிப்பு, செல்வந்தர்களுக்கு நிவாரணம், நாமல் ராயபக்ச சுட்டிக்காட்டுகின்ற செய்தி. நீண்டகால பொருளாதார வாய்ப்புகளுக்கு அபாயம், பட்ஜெட் குறித்து பிச் ரேட்டிங் எச்சரிக்கை. சர்வதேச கடன் தர நிர்ணய நிறுவனமான பிச் ரேட்டிங் இலங்கையின் புதிய பாதீடு குறித்து கடுமையான எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார்கள் என்ற செய்தியும், பதினோரு புதிய சட்டங்களை அரசினால் கொண்டு வர முடியாமை தோல்வி, அஜித் பெரேரா சபையில் குற்றச்சாட்டு. விதை நெல் உற்பத்திக்கு காப்புறுதி திட்டம் தயார். விதை நெல் உற்பத்தி செய்யும் பண்ணைகளில் மேற்கொள்ளப்படும் நெற்செய்கைக்கும் காப்புறுதி திட்டம் ஒன்று தயாரிக்கப்பட்டுள்ளது. விவசாயிகளிடமிருந்து கிடைத்த கோரிக்கைகளின் அடிப்படையில் இந்த காப்புறுதி திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளதாக விவசாயம் மற்றும் கமநல காப்புறுதி சபை தெரிவித்துள்ளது என்ற செய்தியும், திருமலை மாவட்ட செயலகத்தில் தொழில் ஊக்குவிப்பு நிகழ்ச்சி என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியொன்றும், அதேபோல ஆபத்துமிக்க வெருகல் புன்னையடி படகு பாதை சேவை குறித்து ஆராய்வு என்ற செய்தியும் காணப்படுகிறது. ஈழ நாட்டினுடைய இறுதிப்பக்க செய்திகளுக்குள் சட்டவிரோதமாக பதிவு செய்த ஜீப் வாகனம் குருநாகலில் மீட்பு என்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்தி. நுண்கடன் நிதி நிறுவனங்களினால் உயிர் மாய்ப்புகள் இடம்பெறவில்லை, பிரதி அமைச்சர் அனில் பெர்னாண்டோ தெரிவிப்பு. வடக்கு கிழக்கு மாகாணங்களில் நுண்கடன் நிதி நிறுவனங்களின் மனிதாபிமானமற்ற செயற்பாடுகள் காரணமாக பலர் தற்கொலை செய்து கொண்டுள்ளார்கள் என்பதை உறுதிப்படுத்த எந்த அறிக்கையும் இல்லை என நிதி திட்டமிடல் பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும், எல்லை நிர்ணய அறிக்கையை மீள்பரிசீலனை செய்ய வேண்டும் தேர்தல் ஆணையாளர் நாயகம் தெரிவிப்பு. மாகாண சபை தேர்தலை நடாத்துவது தொடர்பில் மீண்டும் கலந்தாசி கலந்தாலோசிப்புகள் இடம்பெற்று வருவதால் தேர்தல் ஆணைக்குழுவால் நிறைவு செய்யப்பட்டுள்ள எல்லை நிர்ணய அறிக்கையை தற்போதைய அரசு மீள்பரிசீலனை செய்ய வேண்டும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி. இவை ஈழ நாட்டினுடைய முதன்மை செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உதய நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம். உதய நாளிதனுடைய பிரதான தலைப்பு செய்தியாக வடக்கு மாகாணத்தில் நுண்கடன் நெருக்கடிகளால் உயிர் மாய்ப்பு இல்லையாம் பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த கண்டுபிடிப்பு. வடக்கு மாகாணங்களில் நுண்கடன் நிதி நிறுவனங்களின் மனிதாபிமானமற்ற செயற்பாடுகள் காரணமாக எவராவது உயிரிழந்தனர் என்பதற்கும் எந்த ஒரு ஆதாரமும் இல்லை என்று நிதி திட்டமிடல் பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி. போதைப் பொருள் கடத்தல்களுடன் இராணுவத்துக்கு தொடர்பில்லை, அடியோடு மறுத்தது பாதுகாப்பு அமைச்சு என்ற செய்தி. அதேபோல வடக்கில் போதைப் பொருள் இராணுவமே முழு காரணம் கஜேந்திரகுமார் எம்பி சுட்டிக்காட்டுகின்ற செய்தியும் காணப்படுகிறது. மாவீரர் தினத்தன்று மதுக்கடைகளை மூடுக கரச்சி தவிசாளர் அறிவுறுத்துகின்ற செய்திகளும் காணப்படுகிறது. இவை உதயனுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உதயனுடைய உட்பக்க செய்திகளுக்குள் கிவுலோயா திட்டத்திற்கு பட்ஜெட்டில் இரண்டு தசம் ஐந்து பில்லியன் இனவழிப்பின் செயல் வடிவம் ரவிகரன் எம்பி சுட்டிக்காட்டும். மகாவலி அபிவிருத்தி அதிகார சபையினால் முன்னெடுக்கப்பட உள்ள ஹிவுலோயா நீர்த்தேக்க கட்டுமானத்துக்கு இரண்டு தசம் ஐந்து பில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. ஹிவுலோயா திட்டமானது பழந்தமிழ் கிராமங்களை அபகரிப்பதற்கு மேற்கொள்ளப்படும் கட்டமைக்கப்பட்ட தமிழ் இனவழிப்பு செயற்பாடு என்றும் ரவிகரன் எம்பி தெரிவித்த கருத்து பிரசுரிக்கப்படுகிறது. கௌரவத்துக்கு பங்கம் செல்வம் எம்பி வழக்கு. தனது பெயருக்கும் கௌரவத்துக்கும் பங்கம் விளைவிக்கக்கூடிய வகையிலும் அரசியலிருந்து ஒதுங்கக்கூடிய வகையிலும் இணைய ஊடகங்களூடாக பல குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ள நடராஜா பெஞ்சமின் கனகரத்னம் என்பவருக்கு எதிராக வழக்கு தொடரப்படும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்திருக்கிறார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நடராஜா பெஞ்சமின் கனகரத்னம் என்பவருக்கு எதிராக சட்டத்தரணி ஊடாக கோரிக்கை கடிதம் அனுப்பியுள்ளேன். அவரிடம் ஐந்து கோடி ரூபாய் நஷ்ட ஈடு கோரியிருக்கிறேன். எனது அரசியல் நடவடிக்கைகளை அதல பாதாளத்துக்குள் கொண்டு செல்லுகின்ற ஒரு சூழலை ஏற்படுத்துகின்ற வகையில் அவர் தனது கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். அவை உண்மைக்கு புறம்பானவை. அவர் தனது குற்றச்சாட்டுகளை நீதிமன்றத்தில் ஆதாரத்துடன் நிரூபிக்க வேண்டும் என்று அந்த செய்தியும், சிறுவர்களின் கண் பார்வைக்கு ஆபத்தாகும் சுண்ணாம்பு மருத்துவ நிபுணர் மலரவன் எச்சரிக்கை என்று ஏலவே பார்த்த செய்தி ஒன்று. தொடர்ச்சியாக உதயனுடைய ஆசிரியர் தலையங்கமாக வங்குரோத்து அரசியல் என்ற தலைப்பிலே ஆசிரியர் தலையங்கம். உள்நாட்டு செய்திகளுக்குள் முல்லைத்தீவு கொழும்பு பேருந்து சேவை வெளி மாவட்டத்தவருக்கு அனுமதி பத்திரம், உள்ளூர் பேருந்து உரிமையாளர்கள் விசனம். முல்லைத்தீவு மாவட்டத்திலிருந்து கொழும்புக்கு சொகுசு பேருந்து சேவையை நடாத்துவதற்கும் அனுமதி வழங்குமாறு உள்ளூர் பேருந்து உரிமையாளர்கள் கோரிக்கை விடுத்து வரும் நிலையில் வெளி மாவட்டத்தை சேர்ந்த பிரபல்யமான பேருந்து சேவையினருக்கும் இந்த அரசாங்கத்தால் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது என்று உள்ளூர் பேருந்து உரிமையாளர்கள் விசனம் வெளியிட்டிருக்கிறார்கள் என்ற செய்தியும், தற்காலிக ஊழியர்களில் பத்தாயிரம் பேருக்கு நியமனம் அமைச்சர் விமல் தெரிவிப்பு என்ற செய்தியும், ஊழல் மோசடி குற்றச்சாட்டு பிரசன்ன ரணதுங்க கைது, நீண்ட பரிசீலனைக்கு பின்னர் பிணை என்ற செய்தி, சீரற்ற காலநிலை வடதாரகை நெடுந்தாரகை படகு சேவையில் நேர மாற்றம் என்ற செய்திகளும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக அனுர அரசின் ஆட்சியிலும் காணிகள் விடுவிக்கப்படவில்லை, வலிவடக்கு பிரதேச சபை தவிசாளர் சுட்டிக்காட்டு. அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ஒரு வருடம் கடந்த நிலையிலும் நமது மக்களின் காணிகள் முழுமையாக விடுவிக்கப்படவில்லை என வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் தவிசாளர் சுகீர்தன் தெரிவித்திருக்கிறார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நமது வலிகாமம் வடக்கு பிரதேசம் இராணுவ ஆக்கிரமிப்புக்குள்ளிருந்து படிப்படியாக விடுவிக்கப்பட்ட போதிலும் இருபது சதவீதமான நிலங்கள் மக்கள் மீள்குடியேற அனுமதிக்கப்படாத பிரதேசங்களாக காணப்படுகின்றன. குறிப்பாக இங்கு இருபத்தி ஒரு வட்டாரங்கள் காணப்படினும் இருபது வட்டாரங்களே விடுவிக்கப்பட்டுள்ளன. ஆனாலும் பலாலி வடமேற்கு மற்றும் பலாலி மேற்கு பகுதிகளில் ஒரு அங்குலம் கூட விடுவிக்கப்படாத விடுவிக்கப்படாத நிலை உள்ளது. தமது காணிகள் விடுவிக்கப்படும் என மக்கள் எதிர்பார்த்துள்ளனர் என்ற செய்தி. புதுடில்லி குண்டுவெடிப்பு இலங்கையின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலில் இல்லை என்ற செய்தியும் காணப்படுகிறது. இதனுடைய இறுதிப்பக்க செய்திகளுக்குள் வடிகால் அமைப்பு சபையூடாக பாவனை குதவாத குடிதண்ணீர் கிளிநொச்சி மாவட்ட மக்கள் விசனம். நீர்வளங்கள் வடிகால் அமைப்பு சபையால் குழாய் வழியாக பொதுமக்களுக்கு விநியோகிக்கப்படும் குடிதண்ணீர் பாவனைக்கு உகந்ததல்ல என்று கிளிநொச்சி மாவட்ட மக்கள் விசனம் தெரிவித்திருக்கிறார்கள் என்ற செய்தி. ஆனையிறவில் டிப்பர் விபத்து, அடுத்த ஆண்டு பெரும் மாற்றத்தை சுகாதாரத்துறை எதிர்கொள்ளும் பிரதி அமைச்சர் விஜயமுனி தெரிவிப்பு என்ற செய்திகளும் காணப்படுகிறது. இவை உதயனுடைய முதன்மை செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக தினக்குரல் நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
தினக்குரல் நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக வடக்கு மாகாணத்தில் போதை வியாபாரிகளுக்கு இராணுவம் அனுசரணை, கஜேந்திரகுமார் எம்பியின் கருத்தை ஆமோதித்த அமைச்சர் சந்திரசேகரன், இராணுவம் போலீசாருடன் அரசியல்வாதிகளுக்கும் தொடர்பு உண்டாம் என்ற செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக இருக்கிறது. வடக்கில் போதைப்பொருள் வியாபாரம் பாதுகாப்பு தரப்பினருக்கு ஒரு சம்பந்தமும் இல்லை, பிரதி பாதுகாப்பு அமைச்சர் மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகர தெரிவித்தார் என்ற செய்திகளும் காணப்படுகிறது. யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை பல்வித போக்குவரத்து மத்திய நிலையம் அமைக்க அமைச்சரவை அங்கீகாரம் என்ற செய்தி. பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படாததால் முதலீட்டாளர்கள் நாட்டுக்குள் வருவதற்கு அச்சப்படுகிறார்கள் என்ற கட்டமிடப்பட்ட செய்தியும் காணப்படுகிறது. கிளிநொச்சியின் சில பகுதிகளுக்கு சேற்று நீரின் நிறத்தில் மக்களுக்கான குடிநீர். கிளிநொச்சி மாவட்ட நீர்வளங்கள் வடிகால் அமைப்பு சபை சபையினால் பொதுமக்களுக்கு வழங்கப்படும் குடிநீர் பயன்படுத்த முடி பயன்படுத்த முடியாத நிலையில் உள்ளதாக மக்கள் கூறியிருக்கிறார்கள். நகர்ப்பகுதி பரவைப்பாஞ்சான், திருநகர், பரந்தன், பூநகரி போன்ற பிரதேசங்களுக்கு வழங்கப்படும் குடிநீர் சேற்று நீரின் நிறத்திலும் மணத்திலும் காணப்படுகிறது என மக்கள் தெரிவித்திருக்கிறார்கள். குழாய் வழியே நீரை குடிநீர் உட்பட அனைத்து தேவைகளுக்கும் பயன்படுத்துகின்ற தாம் இதனால் பெரிதும் சிரமப்படுவதாக மக்கள் தெரிவித்திருக்கிறார்கள். பொருத்தமற்ற வகையில் விநியோகிக்கப்படுகின்ற நீர் தொடர்பில் ஆதாரங்களுடன் உரிய அதிகாரிகளின் கவனத்திற்கு கொண்டு சென்றுள்ளதாகவும் தெரிவித்திருக்கக்கூடிய மக்கள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரியிருக்கிறார்கள். பொதுமக்களின் இந்த குற்றச்சாட்டு தொடர்பில் தேசிய நீர்வளங்கள் வடிகால் அமைப்பு சபையுடன் தொடர்பு கொண்டு வினாவிய போதும் மாவட்டத்திற்கு இரண்டு நீர் சுத்திகரிப்பு நிலையங்களிலிருந்து நீர் விநியோகம் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. புதிதாக ஒன்று நவீன தொழில்நுட்ப வசதிகளுடன் அமைக்கப்பட்டுள்ள நீர் சுத்திகரிப்பு நிலையம், இரண்டாவது பாரம்பரிய முறையிலான பழைய நீர் சுத்திகரிப்பு நிலையம். தற்போது பெய்த மழை காரணமாக கிளிநொச்சி குளத்தின் நீரில் ஏற்பட்ட மாற்றம் காரணமாக, அதாவது அதிகளவு சேற்று நீர் குளத்தை வந்தடைந்த வந்தடைந்தமையால் பழைய நீர் சுத்திகரிப்பு நிலையத்தினூடாக அவற்றை முழுமையாக சுத்திகரிக்க முடியாத நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக மாவட்டத்தின் ஒரு பகுதி பிரதேசங்களுக்கு விநியோகிக்கப்படுகின்ற நீர் கலங்கிய நீராக காணப்படுகிறது. ஆனால் புதிய நீர் சுத்திகரிப்பு நிலையத்தினூடாக விநியோகிக்கப்படும் நீரில் இவ்வாறான நிலைமை ஏற்படுவதில்லை. இருப்பினும் கிளிநொச்சி முழு கிளிநொச்சி முழுவதற்கும் புதிய நீர் சுத்திகரிப்பு நிலையத்தினூடாக நீரை விநியோகிப்பதற்கும் அதன் கொள்ளளவு போதுமானதாக இல்லை. தம்மால் விநியோகிக்கப்படுகின்ற நீரின் தரம் தற்போது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. எனவே பொதுமக்கள் அச்சமின்றி பயன்படுத்த முடியும். அத்தோடு தற்காலிகமா தற்காலிக ஏற்பாடாக மாவட்டம் முழுவதற்கும் புதிய நீர் சுத்திகரிப்பு நிலையத்திலிருந்து நீர் விநியோகம் மாற்றப்பட்டுள்ளது என்று மக்களின் பாவனைக்கு ஏற்ப முழுமையாக வழங்கப்படியாத வழங்கப்பட முடியாத நிலைமை காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது என்ற அந்த செய்தி. இந்தியா பாகிஸ்தான் குண்டுவெடிப்பு சம்பவங்களால் இலங்கைக்கு பாதிப்பு இல்லை என்ற கட்டமிடப்பட்ட செய்தி ஒன்றும் இவை தினக்குரலுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறதும். தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் சர்வதேசத்துக்காக அமைக்கப்பட்டதே சுயாதீன வழக்கு தொடுநர் அலுவலகம் சிரேஷ்ட சட்டத்தரணி கே எஸ் ரத்னவேல். இலங்கை பொறுப்புக்கூறல் காணல் நீராக காணப்படுகின்ற நிலையில் சுயாதீன வழக்கு தொடுநர் அலுவலகம் என்பது சர்வதேசத்துக்கு காட்டும் கண் துடைப்பு அலுவலகம் என சிரேஷ்ட சட்டத்தரணி கே எஸ் ரத்னவேல் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி. புத்தக கையளிப்பு நிகழ்வுகள் சமூகங்களுக்கு இடையில் உறவுகளை கட்டியெழுப்பும் என்ற செய்தியும்.
கார்த்திகை வாசம் மலர் கண்காட்சி கிட்டு பூங்காவில் நாளை ஆரம்பம், தொல் திருமாவளவன் பங்கேற்பு என்ற இயலவை பார்த்த செய்தி ஒன்றும். வெளிநாட்டு செய்திகளுக்குள் டெல்லி செங்கோட்டையை தொடர்ந்து இஸ்லாமாபாத் நீதிமன்றம் முன் குண்டுவெடிப்பு, பன்னிரண்டு பேர் உயிரிழப்பு, இருபத்தி ஏழு பேர் காயம் என்ற வெளிநாட்டு செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் புதிய ஆண்டிலாவது வாக்குறுதிகளில் ஐம்பது வீதம் எனும் நிறைவேற்றுங்கள், நாமல் ராஜபக்ச தெரிவிப்பு. புதிய வருடத்திலாவது மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை ஐம்பது வீதமேனும் நிறைவேற்றுங்கள் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச வலியுறுத்தியிருக்கிறார் என்ற செய்தி. அரசின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாதீடு ஊழலற்ற அதிகம் சலுகைகள் இல்லாத ஒன்று என்ற செய்தி. தினக்குரலுடைய ஆசிரியர் தலையங்கமாக இனவாதம் மதவாதம் உயிர்ப்புடன் என்ற தலைப்பிலே ஆசிரியர் தலையங்கம். புதிய அரசியலமைப்பு உருவாக்கத்தில் என்பிபி அரசுக்கு ஈடுபாடு கிடையாது, மாகாண சபை தேர்தல் நடா நடத்தும் சாத்தியமில்லை, அஜித் பி பெரேரா தெரிவிப்பு என்ற செய்தியும். தினக்குரலுடைய இறுதிப்பக்க செய்திகளுக்குள் உலகக்கோப்பை கால்பந்து போட்டிக்கு பின்னர் ஓய்வு பெற உள்ளதாக ரொனால்டோ அறிவிப்பு என்ற செய்தி. இந்திய தென்னாப்பிரிக்கா போட்டியின் நாணய சுழற்சிக்கு சிறப்பு நாணயம், காந்தி மண்டேலா உருவம் பொறிப்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. இவை தினக்குரலுடைய முதன்மை செய்திகளாகவும் இன்றைக்கு புலந்திருக்கக்கூடிய நாளிதழ்களுடைய முக்கிய செய்திகளாகவும் இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் நேயர்களே. சிறிய ஒரு விளம்பர இடைவெளிக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம்.